Sathyam ப்ராப்பர்ட்டிஸின் கிரீன் சிட்டி செங்கல்பட்டு அடுத்த உத்திரமேரூரில் வெறும் 10,000 ரூபாய் முன்பணத்துல வட்டி இல்லாமல் சுலப தவணையில் வீட்டு மனைகள். For bookings call 9962036203.
சீர்காழி அருகே மேலச்சாலை கிராமத்தில் இந்தியன் வங்கி ஏடிஎம் மிஷின் உடைந்து ரூபாய் 7 லட்சம் கொள்ளை. காவல்துறை விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி அருகே மேலச்சாலை கிராமத்தில் இயங்கி வரும் இந்தியன் வங்கி முதல் மேலச்சாலை, அண்ணன் பெருமாள் கோவில், கீழச்சாலை, காத்திருப்பு, நாங்கூர் உள்ளிட்ட சுற்றுப்புறத்தைச் சேர்ந்த ஆயிரக்கணக்கான மக்கள் இந்த வங்கிதான் பயன்படுத்தி வருகின்றனர். இந்த வங்கியின் கட்டிடத்திலேயே ஏடிஎம் செயல்பட்டு வருகிறது. அதுவும் மக்கள் நடமாட்டம் இல்லாத ஒதுக்குப்புறமான இடத்தில் இந்த வங்கி செயல்பட்டு வருவதால் திருட்டு கும்பலுக்கு திருடுவதற்கு ஏதுவாக இருக்கக்கூடிய ஒரு வங்கியாக இருந்து வருகிறது. அதுவும் வங்கிக்கு என்று காவலாளி கிடையாது. இதனால் இந்த வங்கியில் நேற்று நள்ளிரவு 1 மணி அளவில் 3 பேர் மாஸ்க் அணிந்து ஏடிஎம் மிஷினை உடைத்து 7 லட்சம் ரூபாய் பணத்தை திருடி சென்றுள்ளனர். அலாரம் அடித்தும் பயனற்று போயுள்ளது. மிஷினில் உள்ள லட்சக்கணக்கான பணத்தில் எவ்வளவு திருடு போனது என வங்கி நிர்வாக கணினியை ஆய்வு செய்து வருகின்றனர். மேலச்சாலை சுற்றுப்புற கிராம பகுதிகளில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. வைத்தீஸ்வரன் கோவில் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டுள்ளனர். மேலும் வங்கியில் உள்ள சிசிடிவி, டிவிஆரை ஆய்வு செய்து வருகின்றனர். இச்சம்பவம் அறிந்த மயிலாடுதுறை மாவட்ட கண்காணிப்பாளர் ஸ்டாலின் நேரில் விசாரணை மேற்கொண்டு வருகிறார்.
BreakingNews.
ஒரு மனையோட விலை வெறும் 1,49,000 தான். சத்தியமாங்க.
வெறும் 1,49,000 ரூபாய்க்கு வீட்டு மனைகள் கொடுக்குறாங்களா? செங்கல்பட்டு அடுத்த உத்திரமேரூர்ல நம்ம சத்தியம் ப்ராப்பர்ட்டிஸ் தவிர வேற எங்க உங்களுக்கு 1,49,000 ரூபாய்க்கு வீட்டு மனை கிடைக்கும்?
சத்தியம் ப்ராப்பர்ட்டிஸின் கிரீன் சிட்டி செங்கல்பட்டு அடுத்த உத்திரமேரூரில் சென்னை சிட்டில வெறும் 1,49,000க்கு வீட்டு மனையா? Call 9962036203.